அந்த மாதிரி அந்த முள் கம்பு எடுத்து அதெல்லாம் அடித்து விரட்டி விட்டுருக்கிறாங்க. ரத்த காயத்தோடு அந்த பையன் மறுபடியும் வெளியே வந்திருக்கிறான். ஸோ இப்போ இதுதான் நடந்ததாக சொல்லப்படும் செய்தி. இந்த செய்தியில எனக்கு பல கேள்விகள் இருக்கு. என்னன்னா, முதல்ல அப்படி அந்த பையனுக்கு காவல் இருந்தது அப்படின்னு சொன்னா அந்த காவலர் ஏன் அவன் கூட போகலை? ஏன்னா அந்த பையனுக்கு வந்து த்ரெட் இருக்குன்றது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயம். அப்போ அந்த காவலர் ஏன் உடன் செல்லவில்லை? இல்லை உளவுத்துறை சார்ந்தவர்கள் சரியான தகவல்களை கொடுக்கலையா, கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. மூன்றாவது, இந்த பாலிமர் தொலைக்காட்சியில மட்டும்தான் என்ன சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, இந்த பையன் வந்து Grindr ஆப் அப்படின்ற அந்த ஆப் மூலமாக போனான் அப்படின்னு. இந்த Grindr ஆப்பை பத்தி நம்ம ஏற்கனவே 2 நாளைக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம். இந்த Grindr ஆப் அப்படிங்கிறது வந்து கே செக்ஸ் பார்ட்னர் தேடும் நபர்களுக்கான ஒரு செயலி. அதாவது இந்த டேட்டிங் ஆப்னுலாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, ஆண்கள் பெண்கள்லாம் அதில் பதிவு பண்ணி வச்சுட்டு தனக்கு பிடித்த ஆணோட இல்லை தனக்கு பிடித்த பெண்ணுக்கோட மெசேஜ் எல்லாம் அனுப்பி பேசி பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் நேரில் சந்திக்கிறதுன்ற மாதிரி இந்த டிண்டர் மாதிரி இது வந்து கிரிண்டர்னு ஒரு ஆப்பு. ஆண்கள் மட்டுமே அதில் இருக்கக்கூடிய ஒரு ஆப். அதாவது ஓரின சேர்க்கையாளர்களுக்கான, அதிலும் ஆண் ஓரின சேர்க்கையாளர்களுக்கான ஒரு ஆப் அது. பாலிமர் நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பையன் வந்து அந்த Grindr ஆப்பை பயன்படுத்தி தான் அவங்களோட தொடர்பு கொண்டான் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அந்த செய்தியில உள்நோக்கம் இருக்கு அப்படின்னு தோணுது. ஏன்னா காவல்துறையிலிருந்து வந்த அறிக்கைப்படி அவங்க Grindr ஆப்னு சொல்லலை. அப்ப பாலிமர் செய்தி Grindr ஆப் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? செய்திகளை சொல்லும் போது கவனத்தோடும் தெளிவோடும் சொல்லணும். இப்போ அதாவது ஓரின சேர்க்கையாளர் அப்படின்றது சரி தப்புன்ற இடத்துக்குள்ளெல்லாம் நான் போகலை.